Uttar Pradesh. இவர் எம்எல்ஏ முக்தார் அன்சாரி. அதாவது இந்துக்களும் முஸ்லீம்களும் எந்த அளவு அந்யோன்யமாக நடந்துக்கிறாங்க, அவர்களுக்குள்ள எந்த ஒரு பிணக்கும் இல்லை. ஆனால் அரசியல் தான் அவர்களை வந்து பிரித்து வைக்குது, பல சிரமமான மோசமான முடிவுகளை எடுக்க வைக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுங்க இது. இவர் முக்தார் அன்சாரியோட ஒரு கோவிலுக்கு விஜயம் பண்ணுறார். அப்போ அந்த கோவிலில் வேலை செய்யக்கூடிய ஊழியர் வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் ஏதாவது நன்கொடை கொடுத்தா நல்லாயிருக்கும் இந்த கோவிலுக்கு அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அவர் என்ன, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்து பாரு, நான் உனக்கு உள்ள அது என்னவோ நான் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் போயிட்டார். அதே மாதிரி இவரும் அங்கே ஆஃபீஸ்க்கு போகிறார். அப்போது கோயில் ஊழியர் வந்து, முக்தார் சாஹிப் எங்கள் கோவிலுக்குள் வந்திருந்தார், நான் எம்எல்ஏஜி கோவிலை பார்த்து விட்டு கொஞ்சம் நன்கொடை அல்லது காணிக்கை கொடுங்கள் என்று சொன்னேன். முக்தார் அன்சாரி சரி நாளை வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்போ கோவில் ஊழியர் சொல்கிறாரு, நான் அன்சாரி பெண்கள் இன்டர் கல்லூரிக்கு சென்றேன், நான் எதுவும் சொல்லவில்லை, ஆனால் எம்எல்ஏஜி என்னை அடையாளம் கண்டு கொண்டார், காமா அவருக்கு 10,000 கொடுங்கள் அப்படின்னு சொன்னார். அதோடு கோவிலில் 8,000 போட்டுவிட்டு தொழிலாளருக்கு 2,000 கொடுக்க சொன்னார். அதாவது 10,000 நன்கொடை கொடுத்துட்டு 8,000 ரூபா கோவிலுடைய செலவுக்கும் பாக்கி 2,000 ரூபா அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊழியர்களுக்கான செலவுன்னு சொல்லி அவர் கொடுத்துருக்கிறார். இப்போ பாருங்கள், அவருக்கு இவர் வந்து முஸ்லீம், முக்தார் அன்சாரி எம்எல்ஏ வந்து இவர் வந்து முஸ்லீம். அந்த கோவில் இந்துக்கள் வழிபடக்கூடியது. ஆனாலும் இவர் வந்து ஒரு எம்எல்ஏங்கிற முறையில் தன்னுடைய தனிப்பட்ட முறையில் நன்கொடையாக 10,000 ரூபா கொடுத்துரு. இது அரசு காசு கிடையாது, இது இவருடைய சொந்த காசு. அதான் நம்ம பார்க்குறோம்.
इलेक्शन का माहौल चल रहा था, हमारे मंदिर पर गए थे बासदेवपुर।
அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க பாருங்க.
मैंने बोला विधायक जी थोड़ा मंदिर को देख लीजिए, कुछ तो थोड़ा दान दक्षिणा दे दीजिए तो देख लिए तो बोले कि बेटा कल आना।
जी।
और मैं अंसारी बालिका इंटर कॉलेज में महिला बालिका कॉलेज में गया तो मैं उनसे बोला भी नहीं, लेकिन उन्होंने मुझे पहचान लिया और तुरंत उनके एक पीओ थे, क्या थे, सचिव थे, गामा, बोले कि गामा जी इनको 10,000 रुपया दे दीजिए मंदिर के लिए।
जी। जी।
और 10,000 रुपया मैं खुद लेके आया था। और बोले थे कि बेटा 8,000 रुपया का सामान खरीद लेना, मंदिर में दे देना, और 2,000 रुपया मजदूरी के लिए दे देना। तो ऐसे आदमी को कोई कुछ भी बोल सकता है।
கவனிச்சிங்களா? இதுதான் இந்த நம்ம நாட்டுடைய வழி வழியாக வரக்கூடிய பாரம்பரியம். யாரும் வந்து மனக்கசப்புலையோ யாரும் இருக்கவே இல்லை. ஆனால் சில சங்கிகள் அந்த பதிவில் வந்து பதில் கொடுக்குறாங்க. எப்படின்னாக்க, என்ன ஒரு பெருசாக செஞ்சுட்டாரு, இப்போ மோடி வந்து செய்யலையா, எத்தனையோ பேருக்கு முஸ்லீம்களுக்கு வந்து கேஸ் சிலிண்டர்லாம் ஃப்ரீயாக கிடைக்குது, இன்னும் எத்தனையோ நலத்திட்டங்கள்லாம் போட்டு கொடுக்குறாரு, அதெல்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு போய் சேரலையா, இதெல்லாம் ஒரு பெரிய காரியமாக, இது அரசியல்வாதிக்கு இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மோடி கொடுக்கறது வந்து அவருடைய சொந்த கைப்ப காசு கிடையாதுங்க. ஏன்னா மோடி கொடுக்கறதெல்லாம் நம்முடைய வரிப்பணம், நம்முடைய வரிப்பணத்திலேருந்து எடுத்து அதை வந்து மக்களுக்கு பகிர்ந்தளிக்கிறார். ஆனால் இங்கே வந்து முக்தார் அன்சாரி இவர் பண்ணுறது என்னன்னாக்க, இவருடைய சொந்த காசு, அது அரசு காசு கிடையாது. அதுலேருந்து எடுத்து 4000 8000 ரூபா கோவிலுக்கும் 2000 ரூபா கோவில் ஊழியர்களுக்காக கொடுக்குறார். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். முஸ்லீம்கள் வந்து என்றைக்குமே வந்து வெறுப்பை விதைக்கல, இந்துக்களை வந்து அன்போடும் சகோதரத்தோடும் தான் பார்க்குறாங்க. ஏன்னாக்க அவர்கள் வந்து முஸ்லீம்கள், இங்கே உள்ள முஸ்லீம்கள் அரபு நாட்டிலேருந்து வந்து யாருங்க இல்லையே, ஏற்கனவே இருந்த ராமனாவோ சுப்பனாவோ குப்பனாவோ இருந்தவன் தான் இன்றைக்கி அப்துல் ரஹ்மானாவும் அப்துல் ரஹீமாவும் மாறி இருக்கிறாங்க, அவ்வளோதானே. அப்போது அந்த ரத்த பந்தம் தான் எல்லாமே. அதனால தான் வந்து என்ன இப்போ இந்துக்களில் உள்ள பிராமணர்கள்ட்ட கூட அந்தளவு ஒட்ட மாட்டாங்க இந்துக்கள். ஆனால் முஸ்லீம்கள்கிட்ட பாய் பாயின்னு அவ்வளோ பிரியமாக இருப்பாங்க. காரணம் என்னன்னாக்க அந்த ரத்த பந்தம், அவர்களுடைய அந்த உறவு முறை. ஏற்கனவே இந்துக்களாக இருந்து தானே முஸ்லீமாக மாறினாங்க, இந்த வர்ணாசிரம குடும்பம் தாங்க முடியாமல். அதனால் அந்த முஸ்லீம் இந்து பாகுபாடு முஸ்லீம்கள்ட்ட கிடையாது, அரசியல்வாதிகள்கிட்ட இருக்குது. அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும் நல்லா. அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கனாக்க மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வேலையே இல்லைங்க.